இப்பொழுதும் முதலாவது வார்த்தையை அருமையான பிரதர் Valan Arasu தருவாங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த இயேசுவின் சிலுவை பாடு மரணங்களை தியானிக்கிற இந்த Good Friday ஆராதனையில வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் Good Friday நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா, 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 ஆமென். இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிலுவையிலே அவர் அறையப்பட்ட பின்பு உரைத்ததான ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அதை அநேக விதத்திலே சொல்லப்படுவதுண்டு. சிலுவை மரத்திலிருந்து உதிர்த்த ஏழு பூக்கள் என்று சொல்வார்கள். பழைய ஏற்பாட்டிலே பலிகளினாலே செலுத்தி வந்த முறைமைகளின்படி ஏழு வார்த்தைகளையும் ஏழு பலிகளுக்கு ஒப்பிட்டு சொல்லுவார்கள். அதிலே முதலாவது வார்த்தையை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். சிலுவையிலே இயேசு சொன்ன ஏழு வார்த்தைகளை ஏழு பூக்களாகிய மன்னிப்பு, ரட்சிப்பு, அரவணைப்பு, அங்கலாய்ப்பு, தவிப்பு, முடிப்பு, ஒப்புவிப்பு என்று அதை வர்ணித்து சொல்லலாம். அல்லது பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, போக்காட்டு பலி, பான பலி, போஜன பலி, சர்வாங்க தகன பலி என்றும் ஒப்பிட்டு சொல்லலாம். நாம் எல்லாரும் அனுதி ஒவ்வொரு வருடங்களும் கேட்கிற வார்த்தைகள் தான். ஆனாலும் அந்த வார்த்தை நடுவிலிருந்து நமக்கு தேவையான நல்வார்த்தைகளை ஆண்டவர் நம்மோடு பகிர்ந்து கொள்வாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் அதன் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே இயேசு சிலுவையிலே அறையப்பட்ட பின்பு முதல் வார்த்தையை அங்கே சொல்லுகிறார். வாசிப்போம்.
அப்பொழுது இயேசு,
அப்பொழுது இயேசு,
பிதாவே, இவர்களுக்கு மன்னியும்,
பிதாவே இவர்களுக்கு மன்னியும்,
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார்.
தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். போதும். கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே இயேசுவை நடுவிலும் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இரண்டு கள்ளர்களையும் சிலுவையிலே அறைந்தார்கள். சிலுவையிலே அறையப்பட்ட நேரத்தில் எல்லாரும் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவை பார்த்து கொண்டே இருக்கும் பொழுது திடீரென்று இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொன்னார். இயேசுவானவர் இவர்கள் என்று அங்கே ஒரு கூட்டத்தை சுட்டி காண்பிக்கிறார். இவர்களை மன்னியும். பிதாவினிடத்தில் இயேசு வேண்டிக் கொள்கிற ஜெபிக்கிற ஒரு ஜெபத்தை நாம் இந்த இடத்திலே பார்க்க முடியும். பிதாவை நோக்கி அந்த சிலுவையில் அறையப்பட்ட வேதனையான நேரத்திலும், அந்த மிகவும் காயப்பட்ட அடிக்கப்பட்ட அந்த நேரத்திலும் இயேசு பிதாவை நோக்கி ஒரு ஜெபம் ஏறெடுக்கிறார். பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இவர்கள் யார் அப்படி என்று நம்ம வேதத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே பல வசனங்களிலே பலவிதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நான் அதை மாத்திரம் உங்களுக்கு சொல்லுகிறேன். இருபத்தி இரண்டாம் அதிகாரத்திலே சில காரியங்கள். இவர்கள் இயேசுவுக்கு விரோதமாய் வந்தவர்கள். இவர்கள் கண்களை கட்டி கொண்டு இயேசுவின் முகத்தில் அறைந்தவர்கள். இவர்கள் தூசணமான வார்த்தைகளை இயேசுவுக்கு விரோதமாய் பேசினவர்கள். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே இவர்கள் குற்றம் சாட்டினவர்கள், தீய வைராக்கியம் நிறைந்தவர்கள், பிடிவாதமாய் நிற்கிறவர்கள், இயேசுவை நிந்தித்தவர்கள், இயேசுவை பரியாசம் பண்ணினவர்கள், இயேசுவை துன்பப்படுத்தினவர்கள், இயேசுவுக்கு விரோதமாய் கூக்குரலிட்டவர்கள், உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டவர்கள் என்று வேதத்தில் இன்னும் பல காரியங்களை அடுக்கிக் கொண்டு போகலாம். இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும். இந்த வார்த்தை இயேசு உரைத்தவுடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருகிற ஒரு வசனம் உண்டு. மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதன் ஐந்தாம் அதிகாரம் அதில் நாற்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
நான் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும்
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும்
உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ஜெபம் பண்ணுங்கள்.
இயேசு ஊழியத்தின் ஆரம்பத்திலே மலை பிரசங்கத்திலே தன்னுடைய வாயாலே சொன்ன ஒரு வார்த்தை அதிலே கடைசி சொல்லப்பட்டிருக்கு, உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். ஏதோ வாயினால சொல்கிறவர் மட்டுமல்ல இயேசு, அதை தான் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த வேளையிலும் நிறைவேற்றி காட்டினவர் தான் நம்முடைய இயேசு. அல்லேலூயா. நிந்திக்கிறவர்களுக்காக துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று தன் ஊழியத்தின் ஆரம்பத்திலே சொன்ன இயேசு தன் ஊழியத்தின் இறுதியில அந்த சிலுவை மரத்திலே பாடுகள் நிறைந்த நேரத்தில், பிதாவே என்னை நிந்தித்த இவர்களுக்காய் என்னை துன்பப்படுத்தின இவர்களை மன்னியும் என்று அவர் அந்த இடத்துல உரத்த சத்தத்தோடு செய்கிற ஒரு வேண்டுதலை தான் நாம் இந்த இடத்திலே பார்க்கிறோம். வேதத்திலே பழைய பாடலையும் புதிய பாடலையும் அநேக இடங்களிலே வாசிக்கும் பொழுது வசனத்தை மாத்திரம் நான் சொல்லுகிறேன், நேரம் நமக்கு வேகமாய் கடந்து செல்கிறது. ரெண்டு சாமுவேல் பதினாறு பன்னிரண்டு, ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த இரண்டு சம்பவங்களை பார்த்தீங்கன்னா ஒரே மனிதன் தாவீது ரெண்டு சாமுவேல் பதினாறு பன்னிரண்டுல சொல்லுகிறான், சீமேயி அவனை நிந்தித்த பொழுது கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இதை அனுமதித்திருப்பார், அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படி என்று சொல்லுகிறான். அதே தாவீது ஒன்று ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லுகிறான், சாலமோன் இடத்திலே என்னை நிந்தித்த சீமையை சீமையை நீ சும்மா என்ன செய்யாத, விடாத. நம்ம மொழியில சொன்னா ஒரு கை பாத்துரு, அவனை உனக்கு என்ன செய்யணும்னு தெரியும் என்று சொன்னான். மனிதன் இப்படித்தான் தன்னை நிந்தித்தவர்களை பழி வாங்காமல் விடக்கூடாது, எதையாகிலும் செய்துவிட வேண்டும் என்றே அவன் எண்ணிக்கொண்டிருப்பான். அதே தாவீது முப்பத்தி ஐந்தாம் சங்கீதத்துல மூணாம் வசனத்துல சொல்லுகிறான், கர்த்தாவே என்னை துன்பப்படுத்துகிறவர்களை நீர் எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து அப்படின்னு சொல்லியிருக்கு.
என்ன துன்பப்படுத்திட்டாங்க, அவங்களை என்ன செய்யணும்? எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து. ஆனா இயேசு அப்படி அல்ல. தன்னை நிந்தித்தவர்களை, தன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். ஆண்டவரே, தெரியாம செய்துட்டாங்க, தெரியாம செய்துட்டாங்க, மன்னித்து விடும். இவங்க தெரியாம செய்துட்டாங்க, அறியாம செய்துட்டாங்க, அவங்களை மன்னித்து விடும். ரெண்டு ராஜாக்கள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்திலே எலிசா தீர்க்கதரிசி நடந்து போகும் பொழுது சில சின்ன பிள்ளைங்க அவனை பார்த்து மொட்டை தலையா ஏறி போய் என்று நிந்திக்கிறார்கள். அவன் சபித்தான். இரண்டு கரடிகள் வந்து நாற்பத்தி இரண்டு பிள்ளைகளை பீறி போட்டது. பெரிய ஒரு தீர்க்கதரிசி, அற்புதங்களை செய்த ஒரு தீர்க்கதரிசி. ஆனால் தன்னை நிந்தித்தவர்களை அவனால் சகித்துக் கொள்ள முடியல. தன்னை நிந்தித்தவர்களை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசுவின் நல்ல ஒரு குணத்தை பாருங்க. அவர் தன்னை நிந்தித்தவர்களை, தன்னை துன்பப்படுத்துகிறவர்களை பார்த்து, ஆண்டவரே அறியாம செய்துட்டாங்க, மன்னியும் மன்னியும் ஜெபிக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு நல்ல குணம், ஒரு நல்ல ஜெபம் அதுதான். நிந்தித்து விட்டாங்க, என்ன துன்பப்படுத்திட்டாங்க, நான் ஒரு கை பார்த்துடுவேன், அவங்க இயேசுவின் சீடர்களா இருக்க முடியாது, அவங்க இயேசுவின் பிள்ளைகளா இருக்க முடியாது. என்ன நிந்தித்தாலும் பரவாயில்ல, என்ன துன்பப்படுத்தினாலும் பரவாயில்லை. நூத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலிருந்து நான்காம் வசனம் வாசிக்கும் பொழுது, என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள். நான்காம் வசனம், நானோ ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என் சிநேகத்துக்கு பதிலாக, நூத்தி ஒன்பதாம் சங்கீதம் நாலாம் வசனம், என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு சிலுவையிலே நமக்காய் அறையப்பட்ட இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தை அதுதான். உன்னை விரோதிக்கிறவர்களுக்காய் நீ ஜெபம் பண்ணு, உன்னை நிந்திக்கிறவர்களுக்காய் ஜெபம் பண்ணு, உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணு. லூக்கா எழுதின சுவிசேஷத்திலே ஒன்பதாம் அதிகாரத்திலே ஐம்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது,
அவருடைய சீஷராகிய யாக்கோபும் யோவானும் அதை கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி
யோவானும் கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள்.
இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். அவர் திரும்பி பார்த்து,
அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை
நீங்கள் இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அதட்டி,
அறியீர்கள் என்று அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கல்ல ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார்.
மனுஷ
எருசலேமுக்கு போவோம், அவ்வூரார் அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்னை ஏற்றுக்கொள்ளாதவர்களை எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அழிக்க உமக்கு சித்தமா கட்டளையிடும் அப்படின்னு சொல்றாங்க. இயேசு சொல்கிறார், நீங்க இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்களா? உன்னை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்களை அழிப்பதற்காய் அல்ல, அவர்களுக்காய் நீ ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்காய் நீ மன்றாட வேண்டும், அவர்களுக்காய் நீ தேவனை நோக்கி விண்ணப்பிக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நான் சுருக்கிக் கொள்கிறேன். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்,
முன்னே நம்மை துன்பப்படுத்தினவனே
முன்னே நம்மை துன்பப்படுத்தினவனே
தான் அழிக்க வேண்டிய விசுவாசத்தை
தான் அழிக்க தேடின விசுவாசத்தை
இப்பொழுது பிரசங்கிக்கிறான் என்பதை மாத்திரம்
இப்பொழுது பிரசங்கிக்கிறான் என்பதை மாத்திரம்
அவர்கள் கேள்விப்பட்டிருந்து.
போதும். ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்த வேண்டும், நிந்திக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்று சொல்லி நோட்டீஸ் வாங்கி கொண்டு சவுல் போகும் பொழுது இயேசு அவனை சந்தித்தார். நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே. அவன் தொடப்பட்டான். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, துன்பப்படுத்தினவனே இப்பொழுது விசுவாசத்தை என்ன செய்கிறான்? பிரசங்கிக்கிறான். உங்களை துன்பப்படுத்தினவர்களுக்காய் நீங்கள் ஜெபித்திருந்தால் என்றோ அவர்கள் மனம் மாறி உங்களோடு இந்த ஆராதனையிலே இருந்திருப்பார்கள். உங்களை நிந்தித்தவர்களுக்காய் நீங்கள் ஜெபித்திருந்தால் அவர்கள் என்றோ உங்களோடு இசைந்திருப்பார்கள். நிந்தனைகள், துன்பங்கள், பாடுகள் வந்த உடனே நம்ம அவர்களுக்காய் ஜெபிப்பதை விட்டுவிட்டு நம்ம மறந்து விடுகிறோம். வேதம் சொல்லுகிறது, என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான பொய்யான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாக இருக்கும். இயேசு அன்றைக்கு சொன்னார், அதை செய்தார். அவருக்கு தெரியும் இது இவர்கள் அறி வேண்டும் என்று செய்யல. ஆண்டவரே, இவர்களை தண்டித்து விடாதிரும். உபாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, துன்ப மற்ற ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறவர்கள் மேல் சாபம் வந்து சேரும் என்று. இயேசுவுக்கு தெரியும், இவர்கள் சபிக்கப்பட்டு விடக்கூடாது, இவர்கள் அழிக்கப்பட்டு விடக்கூடாது. என்னை இவர்கள் இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ததினாலே தேவ கோபம் இவர்கள் மேல் வந்துவிடக்கூடாது என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள். இன்னைக்கு அந்த ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். தன்னை தன்னிடத்தில் சண்டை போட்டுக்கொண்டு போன லோத்துக்காக அவனோ அவன் குடும்பம் அழிந்து விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நின்ற ஆபிரகாமை போல உங்களை நிந்தித்தவர்களுக்காக, உங்களை துன்பப்படுத்தினவர்களுக்காக இயேசு செய்த ஒரு ஜெபம் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஏறெடுப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமா நீங்களும் அவருடைய சீடர்களாய் மாறிவிட முடியும். நீங்களும் இயேசுவிலிருந்து அந்த சிந்தையை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் இயேசுவிலிருந்து அந்த நற்குணங்களை அடைந்து விட முடியும். உங்களை காண்கிற எல்லாரும் இவர்களும் இயேசுவின் பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ளத்தக்கதாய் ஆண்டவர் உதவி செய்வார். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு நற்குணத்தைக்காக நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வார்த்தைகளினால் நம்மோடு இடைபடுவாராக. ஆமென்.
நல்ல வார்த்தைகளுக்காய் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? சத்தமா எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை, பிதாவே இவர்களை தாங்கள் செய்கிறது. மன்னிப்பது தெய்வீகத்தின் ஒரு மேன்மையின் அடையாளம். மன்னிப்பது மட்டுமல்ல, அதை மறந்து விடுவது ஆத்மீகத்தின் வளர்ச்சியின் வெளிப்பாடாய் காணப்படுகிறது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மன்னிக்க மறுத்து விட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ மன்னிப்பை பிரசங்கித்தவர் மாத்திரமல்ல, அதை வாழ்விலே அப்பியாசித்த தேவன். அந்த தேவனின் சிலுவை பாடுகளையும் சிலுவையில் மொழிந்த வார்த்தைகளையும் தியானிக்கிற நீங்களும் ஒரு விச கண்களை மூடி கரத்தை உயர்த்தி, அப்பா, என்னை வேதனைப்படுத்தினவர்களை, என்னை நிந்தித்தவர்களை, என்னை கசப்படைய வைத்தவர்களை நான் மனதார மன்னிக்கிறேன், நான் மனதார மன்னிக்கிறேன், நான் மனதார மன்னிக்கிறேன். யார் மேலையும் கசப்போடு இருக்க மாட்டேன், யாரை குறித்தும் வைராக்கியம் வைக்க மாட்டேன். அந்த மன்னிக்கும் சிந்தை என் மனதை நிறைத்து விட வேண்டும். அந்த மன்னிக்கும் தன்மை என் ஜீவியத்தில் வெளிப்பட வேண்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்ணீரோட கேட்கலாமா?
என் ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். மன்னியாமை என்பது அது ஒரு துர்க்குணம், அது ஒரு பேய்த்தனம். மன்னிப்பது என் தெய்வீகம். என் ஆண்டவர் காட்டின அந்த மன்னிப்பின் சிந்தையை நாமும் மனதார ஏற்றுக்கொள்வது மட்டுமல்லங்க, அதை நம் ஜீவியத்துல கடைபிடிப்போமா? ஆண்டவரே, எங்களோடு பேசுனீங்கப்பா, கேட்ட உங்களை மாத்திரல்ல, ஒருவரை ஒருவர் மன்னித்து தெய்வீக அன்பில் நிலை நிற்க, தெய்வீக ஐக்கியத்தை பேணி காக்க, உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட, உம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாய் திகழ கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. கரங்களை உயர்த்துற அல்லேலூயா சொல்லுவோமா? அல்லேலூயா.